இந்த உலகத்திலே ரொம்பவும் விசித்திரமாக இருக்கிற சில விலங்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் ஏன் விசித்திரமாக இருக்குது, ஏன் இதனால் இப்படி இருக்குன்ற காரணங்களையும் இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ எந்த ஒரு வீடியோ எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ எப்பயும் போல் வாங்க, டைம் மிஸ் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெட்ஸ் வளர்க்க ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். வாங்க போகலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம மோஸ்ட் அன்யூஷுவல் பர்த்தான ஒரு மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு மீன் பேர் தான் ஃபிஷ் வித் டூ மவுத்ஸ் அப்படின்னு இருக்குது. அதாவது நியூயார்க்கில் ஒரு வாட்டி மீன் பிடிக்கிறப்ப எந்த ஒரு மீன் சிக்கியிருக்கு. இந்த ஒரு மீனுக்கு அதாவது ரெண்டு வாய் இருக்குது. இதை பார்த்து அவங்க ரொம்பவுமே ஆச்சரியப்பட்டு டக்குன்னு ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியா பேஜஸில் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ரொம்பவுமே வைரல் ஆயிடுச்சு. அந்த டூ மவுத் ஃபிஷ் வந்து ரொம்பவுமே ட்ரெண்ட் ஆயிடுச்சு. இதை பார்த்து நிறைய பேர் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் எவ்வளோ ரிசர்ச் பண்ணாலும் இதுக்கான காரணம் கிடைக்கல. ஒரு வேளை வாய் ஏதாவது வெட்டுப்பட்டிருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அதெல்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு நேச்சுரலாகவே இது மாதிரி ஒரு பர்த் இருக்கிறதுனால எந்த ஒரு மீன் செமையும் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு மீன் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது சிக்ஸ் ஆர்ம் ஆக்டோபஸ் என்ட்ரி. அதாவது ஆக்டோபஸ்னாலே எட்டு கால்கள் தானே இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு யூனிக்கான ஆக்டோபஸை கண்டுபிடிச்சிருக்காங்க பிரிட்டிஷ் சயின்டிஸ்ட். ஸோ இந்த ஒரு நியூஸ் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபுல்லாக செமையாக பரவ வச்சு ஒரு சென்சேஷனல் நியூஸாக பரவ ஆரம்பிச்சிச்சு. ஏன் கூகுளு, விக்கிபீடியா அப்படின்ற அளவுக்கு வரைக்குமே இந்த சிக்ஸ் ஆர்ம் ஆக்டோபஸ் வந்து செமையும் ஃபேமஸ் ஆச்சு. ஸோ பேலன்ஸ் இருக்கிற கால் எப்படி மிஸ் ஆச்சுன்னுலாம் தெரியல. ஆனால் பிறக்கிறப்ப இந்த ஒரு ஆக்டோபஸ் ஆறு கால்களோட தான் பிறந்திருக்கும்னால six act six armed octopus Henry அப்படின்ற பேரை வைக்கிறாங்க. இதை நிறைய பேர் ரிசர்ச் பண்ணதுக்கு அப்புறம் இது ஒரு ஜெனட்டிக் டிசார்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ரேர் வகையான ஆக்டோபஸாக இருக்கலாம்னு சொல்லி முடிக்கிறாங்க. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோ நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது லாங் இயர்ஸ் கோட். அதாவது எந்த ஒரு சின்ன ஆட்டுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானை சேர்ந்த ஆட்டுக்குட்டி. இதை வந்து பார்த்தீங்கன்னா பாய் கடையிலலாம் வளர்க்கல, இது ஒரு தனி ஆள் வளர்த்துக்கிட்டு வராரு. ஸோ இந்த ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட காதுகள். இதோட காதுகள் வந்து பார்த்தீங்கன்னா தரைய அளவு வந்து தொட ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இது நடக்கவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதோட ஓனர் வந்து அதை பத்திரமா பார்த்துக்கிறாரு. ரொம்பவுமே ஃபேவரட்டான அனிமல் பெட் லவர்ஸ் தான் இதை வளர்ப்பாங்க. இந்த ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியும் மனுஷங்க கிட்ட நல்லா ஜாலியாக தான் பழகிட்டு இருக்கு. இதோட காதுகள் கிட்டத்தட்ட எயிட்டீன் இன்ச்சஸ் அளவு வளர்ந்துருக்கு. இந்த ஒரு ஆட்டுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாகிஸ்தானில் இருக்குது. ஸோ இந்த ஆட்டுக்குட்டியை பற்றி நான் இப்போ சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அவசியம் இல்லை. ஏன்னா இந்த ஆட்டுக்குட்டியை பற்றி நீங்கள் ஏற்கனவே சோஷியல் மீடியா பேஜஸில் பார்த்துருக்கலாம். அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் நாலாவதாக பார்க்க போகிறது தி மிஸ்ட்ரி ஆஃப் ஜீப். அதாவது ஒரு செம்மறி ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறப்ப ஒரு செம்மறி ஆடு மாதிரியே தானே குட்டியாக இருக்கணும். ஆனால் எந்த ஒரு ஆட்டுக்குட்டி கலர் வேரியேஷனு, அப்புறம் சில அனிமல்ஸ் எல்லாம், அதாவது கருப்பு பாதி வெள்ளை பாதி அப்படின்ற செம்மறி ஆடுலேருந்து பாதி பாதியாக இந்த ஒரு செம்மறி ஆடு பார்க்க இருக்குது. ஸோ இதை பார்த்து சயின்டிஸ்ட் ரேர் ஃபினோமினானில் பிறந்த எந்த ஒரு ஆட்டுக்குட்டின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஸோ இந்த ஒரு செம்மறி ஆடு பார்க்க செம்மறி ஆடு மாதிரியே இருக்காது, வேற ஒரு விதமான அனிமல்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன ஆட்டுக்குட்டிக்கு பேர் தான் ஜீப்புன்னு வச்சிருக்காங்க. ஸோ ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பேச லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் சூப்பரான பார்க்கலாம். Bye, see you.